ரோஜா இதழ் பயோ என்சைம் பண்ணுறதுக்காக 5 கிலோ ரோஜா பூவை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம இதில் இருக்க காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த இதழ்களை மட்டும் நம்ம சேகரித்து வச்சுக்க போகிறோம். ஆல்ரெடி இது வந்து நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ நம்ம கழுவி இதழ்களை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை, தண்ணி இதெல்லாம் போட்டு நம்ம வந்து 3 மாதம் இதை ஊற வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா ரோஜா இதழ் என்சைம் ரெடி ஆகும். அதுக்கப்புறமா தான் அதை நம்ம சோப்பில் இன்ஜெக்ட் பண்ணி நம்ம வந்து தரமாக கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிறதுல நல்லா பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது ரோஜா இதழ் சோப்பு. நல்ல கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து. உங்களுக்கும் தேவை அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் இந்த சோப்பை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் சின்ன சைஸும் போடுறோம், பெரிய சைஸும் போடுறோம். இதை வந்து நம்ம 2 கேனில் போட்டிருக்கோம். இந்த கேனில் ஒன்று ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கெட்லேயே ஃபில் பண்ணியிருக்கோம். இப்போ வெல்லத்தை வந்து இதில் போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால தண்ணியில் கரைச்சி இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நம்மளோட soaps வந்து நம்ம தரமாக எந்த அளவுக்கு herbal வந்து சேர்த்து பண்ணுறோம் அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தான். கண்டிப்பாக வேணுன்றவங்க மறக்காமல் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை பற்றி சொல்லுங்கள். நல்ல பொருள் எங்கே கிடைச்சாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து நிறைய நல்ல பொருட்கள் வந்து காணாமல் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் இருக்கிறவங்கள கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். Thank you.